வணக்கங்களே. புழல் வியாசர்பாடியை சேர்ந்தவர் தான் விஜயகாந்த். இவருடைய மனைவிதான் திவ்யா, வயது 31. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் உள்ளது. இதில் இளைய மகள் தான் தேஜஸ்வி. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கருத்து வேறுபாடு காரணமாக திவ்யா கணவரை பிரிந்து குழந்தையுடன் தனிமையில் வசித்து வந்திருக்கிறார். திவ்யா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஏற்றுமதி நிறுவனத்தில் உதவியாளராக பணிபுரிந்த போது அதே நிறுவனத்தில் பணியாற்றி வந்த சீனிவாசனுக்கும் திவ்யாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு புழல் பகுதியில் ஒரு வீட்டை வாடகை எடுத்து தம்பதி போல வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று காலை திவ்யா வேலைக்கு சென்ற பிறகு அவருடைய வீட்டிற்கு வந்த அவருடைய காதலனான சீனிவாசன் காலை 10 மணி அளவில் திவ்யா குளிக்கும்போது தண்ணீரில் மூழ்கி மூச்சு திணறி ஆபத்தான நிலையில் இருப்பதாக அவரை தூக்கி கொண்டு சிறுமியான தேஜஸ்வியை தன்னுடைய தோளில் தூக்கி கொண்டு தெருவில் ஓடியிருக்கிறார். இதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் என்னாச்சு என்னாச்சு என கேட்டிருக்கிறார். அப்போது அக்கம்பக்கத்தினருக்கு எந்த விதமான பதிலும் தெரிவிக்காமல் அவர் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு புழலில் உள்ள நகர்ப்புற மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். அந்த குழந்தையை பார்த்தபோது அந்த குழந்தையின் கண்கள் மேலே சென்றதாகவும் வாய் திறக்கப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் அந்த சிறுமியை பார்த்த அக்கம்பக்கத்தினர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் அந்த குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக சிறுமியின் உடலை மீட்ட புழல் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அதன் பின்னர் சீனிவாசன் மற்றும் அவருடைய கள்ளக்காதலியான திவ்யாவிடம் தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பிரேத பரிசோதனை முடிவு வந்த பிறகுதான் இது கொலையா அல்லது இயற்கை மரணமா என தெரியவரும் என போலீசார் தற்போது இருவரிடமும் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது புழல் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.